வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் இந்திய தொழில் முனைவோர் மேம்பாட்டு நிறுவனத்தின் சார்பாக காய்கறி மற்றும் பழங்களை பதப்படுத்தும் பயிற்சி வந்து இலவசமாக அளிக்கிறாங்க. ஸோ அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்திய தொழில் முனைவோர் மேம்பாட்டு நிறுவனம், அசென்சர், பெட்கிராஃப்ட் நிறுவனங்கள் சார்பில் சிறுதானிய உணவு தயாரிப்பு, காய்கறி பழங்கள் பதப்படுத்துதல் குறித்த இருபத்தி ஆறு நாட்களுக்கான இலவச பயிற்சி வந்து அளிக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பயிற்சிக்கான உபகரணங்களும் உங்களுக்கு ஃப்ரீயாகவே வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு தொழில் துவங்கணும், ஒரு தொழில் துவங்குவதற்கான எஸ்எஸ்ஐ சான்றிதழ் மாவட்ட தொழில் மையத்தின் குடிசை தொழில் மூலமாக நீங்கள் ஒரு இலவச தொழில் தொடங்கலாம். எஸ்எஸ்ஐ சான்றிதழும் உங்களுக்கு இலவசமாக பெற்றுத்தரோம்னு சொல்லியிருக்காங்க. அது அது மட்டும் அல்லாமல் மத்திய அரசு உதவியுடன் மானியத்துடன் வங்கி கடன் பெற உங்களுக்கு உதவி செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இந்த பயிற்சி இப்போ எங்கே நடக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் தான். ரோமா சர்ச், அசோக் நகர் முதல் தெரு, அஞ்சல் நகர், கூடல் நகர், மதுரை. இதுக்கு வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, nine zero nine five zero five four one double செவன்கிற contact number. So நீங்கள் ஒரு வேளை ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கிற ஐடியாவில் இருக்கீங்கன்னா இந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு உங்களோட பிஸ்னஸ் ஐடியா புதுசாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. Thank you.